Chinnasalem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் நிறைய விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ratha saptami அப்படின்னு சொல்லுவாங்க. பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ratha saptami வருது. ratha saptami அப்படின்றது வந்து நம்ம சூரிய பகவானுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய தினம். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் சூரிய பகவான் உலா வராரு. அவரை வணங்கி பித்ருக்கடன் செய்கிறதுக்காகவும் உடல் ஆரோக்கியத்துக்கும் திருமண தடைக்காகவும் செல்வ வளம் பெருகவும் நல்ல குழந்தை பேறு கிடைக்கிறதுக்காகவும் இந்த ரத சப்தமியை நம்ம வந்து கொண்டாடுறோம். பீஷ்ம அஷ்டமின்னும் ஒரு இது வருது. சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி, அது பீஷ்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. மகாபாரத போரில் நிறைய அம்புகள் துளைச்சி பீஷ்மர் வந்து பார்த்திங்கன்னா அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அவருடைய உயிர் வந்து அவருக்கு ஒரு வரம் எப்படின்னா, நான் நினச்ச நேரத்தில் தான் என்னுடைய உயிர் பிரியணும் அப்படின்னு அவர் ஒரு வரம் வாங்கியிருப்பார். அதனால் அவருடைய உயிர் பிரியாமல் அந்த அம்பு படுக்கையில் படுத்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே படுத்திருப்பார். இந்த மாதிரியான ஒரு சங்கட்டம் ஏன் எனக்கு வந்தது, ஏன் என் உயிர் பிரியலை, எனக்கான மோட்சம் ஏன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு கிருஷ்ண பரமாத்மாவை. அப்போ அவர் சொல்கிறாரு, வழியில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ரதத்தில் அடிபட்ட ஒரு பாம்பை வந்து அப்படி தூக்கி போட்டதில் அவர் அப்படி தூக்கி போட்டுட்டு வேகமாக போகிற சூழலில் வந்து அது போய் ஒரு முள்ளில் பட்டுருச்சு. அந்த முள் பூரா அந்த பாம்போட உடலில் குத்தி ரணமாகி ரத்தம் வடிஞ்சு அது துடிச்சதுனால நீ இப்போ அந்த மாதிரி துடிக்கிற அப்படின்ற ஒரு கதையும், அத்தனை முன்னோர்கள் அத்தனை குருமார்கள் ஆச்சாரியர்கள் நிறைஞ்ச அந்த துரியோதனனுடைய சபையில் திரௌபதி அம்மனுடைய துகில் உறையும் போது பிதாமகரான பீஷ்மர், எல்லாருக்கும் பெரியவரான நீங்கள் அதை தட்டி கேட்காம அதை கண்ணிருந்தும் அதை வந்து தடுக்கணும்னு பேசாமல், வாயிருந்தும் அதை வந்து தடுக்கணும்னு சொல்லாமல் அதை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால இந்த அவஸ்தை வந்தது அப்படின்ற மாதிரியும் ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு உகந்த ஒரு அமைப்பு அப்படின்றது எருக்கன் இலை. அந்த எருக்க இலையை பீஷ்மருடைய ஆத்மா சாந்தி அடைய அவர் முக்தி அடைஞ்சு அவர் இறந்து போகிற அமைப்புக்கும் அந்த எருக்க இலையை பயன்படுத்தி தலையில், தோலில், கண்களில், பாதத்தில், கால்களில் வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா நம்ம வந்து அந்த பித்ருக்கான கடனை நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும். அது பீஷ்மருக்கான விஷயமாகவும் இருக்கும், நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருக்கடனாகவும் அதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ratha saptami அன்னைக்கு நம்ம வந்து சூரிய உதயத்துக்கு பக்கமாக, சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து எருக்கன் இலையை பறிச்சுட்டு வந்து தலையில், தோள்பட்டையில், கீழே காலில் இந்த மாதிரியான இதில் வச்சு அந்த ஸ்நானம் பண்ணுனாக்க நம்மளுக்கு பித்ருக்களுக்கு இருக்கக்கூடிய கடன் நம்ம செய்யக்கூடிய கடன் வந்து நிவர்த்தியாகும். சூரிய பகவானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும், சிராதம் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கம் இருக்கிறதுனால நீங்கள் ratha saptami அன்னைக்கு எதுவுமே தெரியல, எதுவுமே செய்ய முடியலனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எருக்க இலையை வச்சு அன்னைக்கு குளிங்க. குளிச்சுட்டு வந்து சூரிய உதயத்தை பார்த்து சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க, அதுவே போதும். இந்த ரத சப்தமியை நீங்கள் இந்த மாதிரி கொண்டாடினீங்கனாவே நம்மளுக்கு வந்து முன்னோர்களுக்கு செய்த கடன்களுக்கும் நல்லாயிருக்கும், சூரிய பகவானுக்கும் நன்றி சொன்ன மாதிரியும் இருக்கும். இதை பயன்படுத்தி ரத சப்தமியை இந்த மாதிரி நீங்கள் வந்து கொண்டாடுங்க.